உதகை அருகே முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து காலி குடங்களுடன் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் போதிய மழைப்பொழிவு இல்லாததாலும் கடும் வெயில் காரணமாகவும் உதகையின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களாக திகழும் பார்சன்ஸ் வேலி, மார்லி மந்து, டைகர் ஹில் உள்ளிட்ட ஏரிகளில் தண்ணீர் வெகுவாக குறைந்துள்ளது. இதனால் உதகை நகரில் கடும் தண்ணீர் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இந்த நிலையில் உதகை நகராட்சிக்குட்பட்ட லவ்டேல் பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட அப்பகுதி மக்கள் லவ்டேல் காவல் நிலையம் முன்பு காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் அவர்களுடன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து லவ்டேல் பகுதி மக்கள் தங்கள் போராட்டத்தை விலகிக் கொண்டனர்.
ஒவ்வொருத்தருமே நாங்க செலவு பண்ணி நாங்க புது பைப் போட்டோம். புது பைப் போட்டா இத்தினூண்டு பைப்பு போட்டு எங்களுக்கு 50 லைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு எப்படி சார் தண்ணி வரும்? அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் தண்ணியை விடுறாங்க. ஒரு மணி நேரத்துல நாங்க என்ன தண்ணி பிடிக்க முடியும்? எங்களுக்கு கிணறு கிடையாது, வேற எந்த வசதி வாய்ப்பும் தண்ணிக்கு கிடையாது. பைப்பு தண்ணி ஒண்ணை மட்டும் நம்பி நாங்க எல்லாருமே இருக்கிறோம். அங்க நாங்க நிறைய பேர் இருக்கிறோம். அவ்வளவு பேரும் தண்ணிக்கு கஷ்டப்படுறோம். அது கொலாக்கார் ஒருத்தருமே வர்றதில்ல சார். நாங்களே திருப்பிக்கிறோம், சண்டை போட்டுக்கிறோம். நாங்களே ஏரியாக்குள்ள பயங்கர சண்டை பிரச்சனை. அதனால தயவு செஞ்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா நாங்க யாருமே வீட்டுக்கு போக மாட்டோம். பச்சை தண்ணி கூட குடிக்காம வந்து ரோட்ல தர்ணா பண்ணிட்டு இருக்கோம்.
தண்ணீர் இப்போ ஒரு 6 மாச காலமா வர்றதே இல்லை. புதுசா இப்போ ஒரு 7-8 கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு அந்தந்த டைமுக்கு கரெக்டா தண்ணி வருது. அங்க ஒரு கேட் வால்வை வச்சு அங்க இருக்கிறவங்ககிட்டே அந்த கேட் வால்வை மெயின்டைன் பண்ண சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நாங்க போய் அன்னைக்கு கேட்டதுக்கு சண்டை தான், பயங்கர சண்டாகி காவல்துறை வரைக்கும் இது நாங்கள் போயிருக்கிறோம். இது காவல்துறைக்கும் தெரியும். இதுக்கு ஒரு விடிவு காலம் எடுத்து பண்ணி கொடுங்க. நேரடியாக வாங்க, அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணுங்க. தயவு செய்து ஆய்வு பண்ணிட்டு இவங்க போட்ட முறை சரியா கொலாவ, அதுதான் எங்களோட கோரிக்கை.